ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னா duohaler. இது எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னா, இது ஒரு ஹெல்த்து சம்மந்தமான வீடியோ. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எனக்கு புது மிஷினாக தந்திருக்காங்க. ஆல்ரெடி ஒன்று இருக்குது. அது 6 மந்த்துக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த புது மிஷின் கொடுத்தாங்க. அதாவது லங்ஸ் ஓரியன்டாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், lungs allergy இல்லை wheezing problem, மூச்சோட கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது நிறையா பேர் போய் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, டேப்லெட் போடுவாங்க. சும்மா சும்மா இரும்பல் வருது அப்படிங்கும்போது, லங்ஸ் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கும்போது இந்த மாதிரி duohaler அப்படின்னு ஒரு inhaler தருவாங்க. இதில் வந்து நம்ம அந்த பொடி மருந்து மாதிரி கொடுப்பாங்க, டோஸுக்கு ஏற்ற மாதிரி தருவாங்க. உங்களோட உடம்பு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி டாக்டர் எழுதி தருவாங்க. அதுதான் வாங்கிக்கணும். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது. எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இதில் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு லிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லிட்டு ஓப்பன் பண்ணிக்கணும். ரெண்டு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அதில் அந்த டியூப் கேப்சூல் வந்து அதில் வச்சுட்டு லாக் பண்ணிக்கணும், க்ளோஸ் பண்ணிக்கணும். செகண்ட் லிட்டு வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. ரெண்டு சைடு ப்ரெஸ் பண்ணோம்னா அதில் வந்து ஆணி மாதிரி இருக்கும், அந்த மாத்திரையில் பட்டு ஓட்டையாயிடும். அப்போ நம்ம வாய் வந்து அதில் வச்சுட்டு, நாக்குலேயும் படக்கூடாது, வாய் அதில் வச்சுட்டு அப்படியே மூச்சு வந்து இழுக்கணும். ஸ்லோவாக நல்லா இழுக்கணும். நல்லா இழுத்துட்டு அந்த உஸ்ஸுன்னு சவுண்டு வரும். அந்த மாதிரி இழுத்துட்டு அந்த மாத்திரை வந்து அப்படியே நம்மளுக்கு லங்ஸுக்கு நேரடியாக போகும். காற்று வழியாக லங்ஸுக்கு போயிடும். அதுக்கப்புறம் 2 செகண்ட் வந்து அந்த மூச்சை வந்து ஹோல்டு பண்ணி வைக்கணும். அதாவது மூச்சை வந்து வெளியிலையும் விடக்கூடாது, இழுக்கவும் கூடாது. 2 செகண்டு ஹோல்டு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்லோவாக மெல்ல விடணும். வாய் வந்து க்ளோஸ் தான் பண்ணிக்கணும். மூக்கு வழியாக மட்டும்தான் மூச்சு வெளியே விடணும். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு லிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். இது வந்து இந்த மாதிரி இருக்கும். இதே வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். 2 கேப்சூல் வேணுனாலும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் சிங்கிள் மட்டும்தான் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா சிங்கிள் மட்டும் போட்டுக்கலாம். ஏதாவது ஒரு சைடு போட்டுக்கலாம். இந்த 2 சைடு ப்ரெஸ் பண்ணுறேன். ஆணி மாதிரி தெரியுதா, ஒரு ஊசி மாதிரி, அந்த கேப்சூலில் பட்டு அது ஓட்டையாயிடும். உங்களுக்கு ஆஸ்துமா, lungs allergy இல்லை லங்ஸு ஓரியன்டாக ஏதாவது அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா pulmonologist டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க டைரெக்டாகவே உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி எக்ஸ்ரே பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி inhaler மிஷின் தான் உங்களுக்கு எழுதி தருவாங்க. இது யூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சுடுதண்ணியில் வாய் நல்லா அந்த சிறுநாக்கில் படுற அளவுக்கு காகுல் பண்ணி துப்பிடணும். அப்படி நீங்கள் வாய் கொப்பளிச்சு துப்பாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தொண்டை சைடில் வந்துட்டு லைட்டாக புண்ணு மாதிரி ஆகும், சின்ன சின்ன குட்டி கொப்பளம் மாதிரி ஆகும்.
இது கண்டிப்பாக வந்து எவ்ரி டைம் நீங்கள் எப்போ பண்ணாலுமே வந்து சுடுதண்ணி வச்சு வாய் கொப்பளிச்சு துப்பிடணும். அதே மாதிரி வாய் வச்ச பகுதி இருக்குல்ல, இந்த மேல் பகுதி, அதையே தண்ணியில் நல்லா கழுவிக்கணும். நீங்கள் வந்து ஒரு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பவுட்ராலாம் வந்து உள்ளே ஸ்டோர் ஆகிருக்கும், மெடிசின் பவுடர். நீங்கள் இது வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த inhaler யூஸ் பண்ணுறனால எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. டேப்லெட் இன்ஜெக்ஷன் விட இது வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு வந்து நல்லா கேட்கும்.